உறவுகளுக்கு வணக்கம். மிகவும் வருத்தமான செய்தி. திருநெல்வேலி அருகே தீபக் பாண்டியன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தன்னுடைய இளம் வயதிலேயே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர். திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு அருகில் உள்ள வாகைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர். இன்று மதியம் திருநெல்வேலியில் கேடிசி நகர் வைரமாளிகை ஓட்டல் அருகே சில மர்ம நபர்களால் தம்பி தீபக் பாண்டியன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நலனுக்காக அல்லும் பகலும் உழைத்த தம்பி தீபக் பாண்டியனின் மரணம் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் பெரிய இழப்பாகும்.
கஞ்சா மற்றும் மது போதையினால் பலியான பாண்டியராஜனனுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அவங்க குடும்பத்துக்கு. தொடர்ந்து இதே மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தேவேந்திர வேளாளர் மக்கள் மீது தொடர்ந்து திட்டமிட்டு இதே மாதிரி வன்முறையை நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், அப்பாவி மக்கள் மீது இதே மாதிரி வன்முறையை நிகழ்த்தாதீங்க. நாங்களும் இதுக்காண்டி தான் இருக்கோம், எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட மோதுங்க. அப்பாவி மக்கள் மீது தொடர்ந்து இதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. 2 நாள் மக்கள் கூடுதாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிருந்தாங்க. இப்போ இந்த அச்சம்பத்தில் பிரச்சனை அதை அப்படியே விட்டுட்டு போயிருந்தோம்.